பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். பிரான்ஸ் நாட்டில் மிகச் சிறப்பாக பாரிஸ் நகரத்தில் ஒலிம்பிக் போட்டி மிகச் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் பல்வேறு நாடுகளிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளையாட்டு வீரர்கள், சாதனையாளர்கள் பங்கு கொண்டு பதக்கங்களை வாங்கி தங்களுடைய நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இந்த ஒலிம்பிக் போட்டியில் நம்ம இந்தியாவும் கலந்துக்கிட்டு, இந்தியாவில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இப்போ இது உலக நாடுகளில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள்லாம் கலந்து அதிகமான பதக்கங்களை வாங்கியதில் அமெரிக்கா முதலிடத்தில் இருக்கிறது. அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல பார்த்திங்கன்னா சீனா, மூணாவது இடத்துல பார்த்திங்கன்னா நம்முடைய ஜப்பான். பார்த்திங்கன்னா மூன்று முப்பெரும் நாடுகள் மிகச் சிறப்பாக தங்களுடைய விளையாட்டு வீரர்களை பங்கெடுக்க வைத்து பதக்கங்களை குவித்திருக்கிறார்கள். பல்வேறு நாடுகள் அதிலே பங்கு கொண்டாலும் முதல் மூணு இடத்தை பிடிச்சது அமெரிக்கா, சீனா, ஜப்பான். இதில் பெரிய விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த ஜப்பான் இரண்டாம் உலகப் போரில் ஹிரோசிமா, நாகசாகி அப்படின்ற ரெண்டு பகுதி குண்டு போட்டு அமெரிக்க இராணுவத்தால் குண்டு போடப்பட்டு சுக்கு நூறாக சிதைந்து உடைந்து போன ஒரு நாடு. பயிர் விளைவிக்க முடியாது. இன்னொரு மிரட்டல் பார்த்திங்கன்னா எரிமலையால் அவ்வப்போது சேதம் அடையக்கூடிய ஒரு நாடு, இம்மாந்துண்ட நாடு ஜப்பான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் சுறுசுறுப்பாக தேனியை போல செயல்படக்கூடியவர்கள். இந்த ஒலிம்பிக் போட்டியில் அமெரிக்கா ஜெயிச்சதுங்கிறது வந்து பெரிய விஷயம் அல்ல. சீனா வெற்றி சீனா வந்து வெற்றி பெற்றது, பதக்கங்கள் அதிகமாக வாங்கியிருக்காங்க, ரெண்டாவது இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் ஜப்பான் வந்து மூணாவது இடத்துக்கு வந்திருக்கே, அது மிகப்பெரிய ஒரு சாதனை. இதுபோல் நம்ம நாட்டிலையும் விளையாட்டு வீரர்கள் போய் மிகச் சிறப்பாக பங்கெடுத்து அதில் கலந்து தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பதக்கங்களையும் வாங்கியிருக்கிறார்கள். தங்க பதக்கம் யாரும் வாங்கலை. பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஓராவது இடத்துல இருக்காங்க. ஏன் நம்ம நாடு நம்முடைய வீரர்களுக்கு செலவு பண்ணலையா? பயிற்சி கொடுக்கலையா? அவர்களை ஊக்கப்படுத்தலையா? அவர்களை விளையாட்டுத் துறையில் மிகப்பெரிய சிறந்த வீரர்களாக உருவாக்க உருவாக்குவதற்கு இவர்கள் செய்ய வேண்டிய சங்கதிகளை செய்யலையா? எல்லாம் செஞ்சாங்க. ஏன் விளையாட்டு போட்டியில் இப்படி போய் ஒரு தங்கம் கூட வாங்கலை? எழுபத்தி ஓராவது இடத்துல இருக்காங்கன்னு சொன்னால் விளையாட்டுத்துறையில் நம்ம எந்த இடத்துல இருக்கோம், உடல் ஆரோக்கியத்தில் எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவினுடைய நிலை சாதனையா வேதனையா அப்படின்னு பார்த்தா வேதனையாக தான் இருக்குது. சரி, வேதனையாக இருந்தாலும் இதற்கு இதற்கு வந்து யார் காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாகணும். விளையாட்டு வீரர்கள் காரணமாக என்றால் கிடையாது.
திறம்பட்ட திறம்பட விளையாட்டு வீரர்கள் இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும், குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லா மாநிலங்களிலும் விளையாட்டு வீரர்கள் மிகச் சிறப்பாக செயல்படுகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்திலே நண்பர்களே, நீங்கள் அருகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இந்தியா எழுபத்தி ஓராவது இடத்துல இருக்குன்னு சொன்னால் நம்ம அதிர்ச்சி அடைய வேண்டியதாக இருக்குது. என்ன காரணம்? நீங்கள் புறநானூரில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் புறநானூரில் இளைஞருடைய உடல்நலத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஒரு நாட்டுக்கு எது பெருமைன்னு ஒரு பாடலில் கேள்வி கேட்டு, பெரிய கடல்கள் இருப்பது பெருமையா, மலைகள் இருப்பது பெருமையா, உயர்ந்த கட்டிடங்கள் இருப்பது பெருமையா, அல்லது காடுகள் இருப்பது பெருமையா, தொழில் வளம் இருப்பது பெருமையா என்று கேட்டால் அதெல்லாம் பெருமை கிடையாது. என்ன பெருமை இப்போ ஒரு நாட்டுக்குன்னா, அந்த நாட்டில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தோடு சேர்க்க வேண்டும், மனித வளம் நன்றாக இருக்க வேண்டும், அதுதான் ஒரு நாட்டுக்கு பெருமை. ஆனால் இந்தியாவில் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது போன்ற பதக்கங்கள் வாங்காமல் தோல்வி அடைகிறது, எழுபத்தி ஓராவது இடத்துக்கு போகிறதுக்கு அடிப்படையான காரணம் என்னென்னா, இங்கே குடி இருக்கக்கூடிய இளைஞர்கள் பா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா போதைக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். இது கஞ்சா போதை, அபின், சினிமா போதை, ஜாதி போதை, மத போதை, குடி போதை, குடி குடி கெடி குடி குடியை கெடுக்கும் என்று சொல்லியே சாராயத்தை விற்கிற நாடு நம்ம நாடு. இன்னும் சொல்லப்போனால் குஜராத்தில் ஒரு துறைமுகம், அம்பானிக்கு சொந்தமான ஒரு துறைமுகத்தில் தான் இருக்கக்கூடிய மொத்த போதைப் பொருளும் அங்கே தான் வந்து குவிக்கப்படுது. அங்கேருந்து தான் அனைத்து மாநிலங்களுக்கும் பிரித்து கொடுக்கப்படுகிறது என்கிறது அரசியல் ரீதியாக அனைவருக்கும் தெரிந்த ஒரு செய்தி. இப்படியெல்லாம் இருக்கு இப்படியெல்லாம் போதைப் பொருள்களையும் பல்வேறு போதைகளை மக்களுக்கு கொடுத்து, இளைஞர்களுக்கு கொடுத்து, இவர்களுடைய தன்னம்பிக்கையை இழக்க வைத்து ஒரு விளையாட்டு போட்டியிலோ தனியாக முடிவெடுக்கணுங்கிறதுல திறமையற்றவர்களாக ஆக்குற ஒரு பணியை மறைமுகமாக சட்டவிரோதமாக இந்த நாட்டிலே முதலாளிகள், பெரும் முதலாளிகள், அம்பானி போன்றவர்கள், பெரிய ஆதிக்கத்தில் உள்ளவர்கள், அதற்கு அரசியல்வாதிகளுடைய ஆட்சியாளர்களுடைய ஆதரவோடு போதைப் பொருள்களை இந்த மக்களுக்கு கொடுத்து, இளைஞர்கள் கொடுத்து, பெண்களுக்கு கொடுத்து, தாய்மார்களுக்கு கொடுத்து வீணடிக்கிற ஒரு நாட்டில் எப்படி ஒலிம்பிக்கில் போய் தங்கம் பெறுவாங்க, பரிசு பெறுவாங்க? சிந்திச்சு பாருங்க. சாதாரண பான் பராக்கு தடை செய்யப்பட்டிருந்தாலும் இன்றைக்கி கடைகளில் கிடைக்குதே. நடவு நடக்கூடிய நம்முடைய தாய்மார்களிலிருந்து கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்கள்லேருந்து வயக்காட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்களெல்லாம் பான் பராக்கு போடுறாங்க. சில பெண்கள் மது குடிக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கே. பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சர்வ சாதாரணமாக கஞ்சா குடிக்கிறான், கஞ்சா பழக்கம் இருக்குது.
போதை பழக்கம் இருக்குது. கஞ்சா சாப்பிட்டுக்கிட்டு அவன் கஞ்சாவை அருந்திட்டு என்ன செய்கிறான்? சண்டை போடுறான், கத்தி எடுத்து குத்திக்கிறான், வெட்டுறான், வெட்டி கொலை பண்ணுறான். இப்படிப்பட்ட போதை பொருள்களால் மிதந்திருக்கிற ஒரு சமுதாயத்திலிருந்து எப்படி நல்ல ஒரு ஆரோக்கியமான திடகாத்திரமான ஒரு இளைஞர் சமுதாயம் எப்படி உருவாக்க முடியும்? உடல் நலம் நல்லா இருந்தால் தான், மனவளம் நல்லா இருந்தால் தான் அவன் வந்து ஒரு சிறந்த ஒரு இந்திய குடிமகனாக, ஒரு தமிழனாக, ஒரு திராவிட திராவிடனாக இருக்க முடியும். அவனுக்கு போதையும் சாராயத்தையும் கஞ்சாவையும் அபினையும் இந்த கொடுத்து அவனை வந்து பாழாக்கி அவன் மூளையை சிதைத்து உடல் நலத்தை கெடுத்து இருக்கிற ஒரு நாட்டில் எப்படி விளையாட்டு வீரர்கள் உருவாக்க முடியும்? ஒரு டம்ளரில் பால் இருக்குது, ஒரு டம்ளரில் விஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பால் நல்லது, விஷம் கெட்டது. அந்த பாலுடைய தன்மையை கெடுக்கணும்னா கொஞ்சம் ஒரு கா டம்ளர், அந்த கா இந்த டம்ளரில் பால் இருக்கிற டம்ளரில் கொஞ்சம் காற்று டம்ளர் விஷத்தை கூட்டிட்டோம்னா முடிஞ்சு போச்சே. அப்படித்தான் இந்த நாடு நடந்துக்கிட்டு இருக்குது. செலவு பண்ணுறாங்க, பல்லாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க விளையாட்டுத்துறைக்கு. நேற்று பேசிய நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து சென்னையில் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள்ட்ட போதைப் பொருளை பற்றி பேசியிருக்கிறார். மிகச்சிறப்பாக பேசியிருக்கிறார். போதை எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை அடக்குவோம், ஒடுக்குவோம். ஒடுப்பது ஒடுக்குவது அடக்குவது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் பொதுவான சிந்தனைக்கு வர வேண்டும், போதையை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற சிந்தனை போக்குக்கு வர வேண்டும் என்று உன்னமா உன்னதமான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவர் இன்றைக்கு முதலமைச்சர் இருந்தால் கூட கள்ளக்குறிச்சியில் அறுபத்தேழு பேர் செத்தாங்களே, போராட்டத்துக்கு போய் செத்தாங்களா? இல்லையே. அல்ப விஷயம், பாக்கெட் சாராயத்தை குடிச்சிட்டு செத்து போனாங்களே, எவ்வளவு கொடுமை. கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சியில் செத்து போன அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த ஆட்சியில் தான் சாராயம் விற்கிதுன்னு கிடையாது. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக அங்கே சாராயம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அதான் உண்மை. ஏன்னா சாராய விற்பனையில் விற்பனையில் போதைப் பொருள் விற்பனையில் நல்ல வசூல். எல்லாம் அரசியல்வாதியிலேருந்து போலீஸ்காரர்லேருந்து எஸ்பியிலேருந்து அதிகாரியிலேருந்து எல்லாம் தினந்தோறும் ஒரு பை ஒரு சாக்கு மூட்டை அளவுக்கு பணம் போணுச்சுன்னு சொன்னால் பல்லாயிரம் ரூபாய் மாமூல் போகுது, லஞ்சம் பணம் போகுது, ஊழல் பணம் போகுதுன்னு சொன்னால் எந்த அதிகாரி வேணான்னு சொல்லுவாங்க. அப்படி அரசியல்வாதி ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒரு திட்டத்தை அறிவித்தாலும் கூட நண்பர்களே, அரசு அதிகாரிகள் அதை பணம் பண்ணுவதற்கு என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு பார்க்கிற ஒரு கொடுமை இந்த நாட்டில் நடக்கிற வரையில் எப்படி நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விளையாட்டு வீரர்கள் ஆரோக்கியமானவர்களாக உருவாக்க முடியும்? ஒரு பகுத்தறிவு கருத்தே பேசுகிறோம்.
இளைஞர்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்தால் தானே அவங்க அதை கேட்டுட்டு அதன்படி செயல்படுவாங்க. டோட்டலாக அவனை வந்து நீ பைத்தியக்காரன் மாதிரி போதையிலே மயக்கத்திலேயே வச்சுக்கணும்னு நினச்சாக்கா எப்படி ஒரு திறந்த ஒரு சிறந்த இந்திய குடிமகனாக ஒரு விளையாட்டு வீரனாக எப்படி உருவாக்க முடியும் என்பது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. நீ நன்றாக எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு பக்கம் சாராயத்தை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் கிரிக்கெட் விளையாடுன்னு சொன்னால் அவன் சாராயத்தை குடிப்பானா, கிரிக்கெட்டு விளையாண்டு பதக்கம் வாங்குவானா? எண்ணி பார்க்க வேண்டாமா? இதைத்தான் நண்பர்களே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிடர் கழகத்தில் இந்த உடல் ஆரோக்கியத்தை பற்றி மிகப்பெரிய ஒரு பிரச்சார இயக்கமே இருக்குது. சிகரெட்டை விடு, சிலம்பத்தை எடு. எப்படி? சிகரெட்டை விடு, சிலம்பத்தை எடு. உடல் ஆரோக்கியத்தை பற்றி உன்னதமான முழக்கங்கள். திராவிடர் கழகம் என்பது ஒரு பயிற்சி பட்டறை. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை வந்து திராவிடர் கழகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம கூட்டங்களில் மாநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஐம்பது சதவீத குறிப்புகள், பயிற்சிகள், மற்றபடி அது அறிவுரைகள் இருக்கும். சிகரெட்டு குடிக்கக்கூடாதுன்னு எந்த தலைவர் சொல்கிறாங்க சொல்லுங்கள்? திராவிடர் கழகத்தில் சொல்லப்படுது. ஏன்னா இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் இளைஞர்கள் தான். இன்றைக்கு இளைஞருக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் இந்த நாட்டுக்கு நாட்டினுடைய ஆட்சியாளர்கள். எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த போதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அருமை நண்பர்களை, இதை மீறி விளையாட்டு வீரர்களை தேர்ந்தெடுக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அங்கே ஜாதி வந்து நிற்கிது, அங்கே மதம் வந்து நிற்கிது, அங்கே பொருளாதாரம் வந்து நிற்கிது. அதை தேர்ந்தெடுக்கிற அந்த கமிட்டியினுடைய மெம்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்வாடிகளும் பெரிய முதலாளிகளும் இவன் தான் தேர்ந்தெடுக்கிறான். இந்த கிராமங்களில் கிடையாதா நல்ல விளையாட்டு வீரர்கள் எல்லாம் இருக்காங்க. ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களில் சிறப்பான விளையாட்டு வீரர்களை கண்டறிந்து ஒலிம்பிக் போட்டிக்கு அனுப்பணும். அனுப்புவாங்களான்னு கேட்டால் அனுப்ப மாட்டான் இந்திய நாட்டில். ஏன்னு கேட்டால் இங்கே ஜாதி தடையாக இருக்குது. அன்னன்னைக்கு உழைச்சி கூலிக்கு சம்பளம் வாங்குற கூலி வேலை பார்க்கக்கூடியவருடைய மகன் சிறந்த விளையாட்டு வீரனாக இருப்பான். அவனை பார்த்தீங்கன்னா அவனை ஓரம் கட்டிடுவாங்க. எல்லா துறையிலும் எல்லா இடத்துலையும் அதான் நடக்குது. ஒரு திறமையானவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதே கிடையாது. அரசியல் இருக்குது, அதில் ஜாதி இருக்கு, மதம், எந்த துறையாக இருந்தாலும் விளையாட்டுத்துறை ஒன்றும் அது விதிவிலக்கு இல்லை. இந்த நபர் தான் போகணும், இந்த நபர் போகக்கூடாது. ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக இருந்தால் கூட அவர் போகக்கூடாது. ஏன்னா கீழ் ஜாதியாக இருப்பார் இந்த சமுதாய இந்து சமுதாயத்தில். சிறந்த விளையாட்டு வீரராக இருக்க மாட்டார், சும்மா நார்மலாக விளையாடுவார். அவர் பார்த்தா மேல்தட்டு பார்ப்பன சமூகத்தை ஒரு மிக உயர்ந்த ஜாதியாக இருப்பார், அவரை அனுப்புவாங்க. இப்படிப்பட்ட ஒரு கோளாறுகள் இந்த நாட்டில் நடப்பதனால தான் இப்படிப்பட்ட சீர்கேடு. எழுபத்தி ஓராவது இடத்துல ஒலிம்பிக்கில் நாம் இருக்கோம். எண்ணி பார்க்க வேண்டும். அடிப்படையாக அரசாங்கத்தினுடைய வழிமுறைகள் சரி, சிஸ்டம் சரியில்லைங்கிறாங்கல்ல, அந்த சிஸ்டம் சரியில்லை அந்த நாட்டில். இப்படிலாம் இருந்தால் இன்னும் நூறு வருஷம் போனாலும் எழுபத்தி ஓராவது இடம், எண்பதாவது இடம், அறுபதாவது இடம் இப்படி தான் இந்திய நாடு இருக்குமே தவிர முதல் இடத்துக்கு வராது. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா எந்த நாட்டை கபலீகரம் பண்ணலான்னு போயிட்டுருக்கிற அந்த நாடு இன்றைக்கி உலகத்தில் ஒலிம்பிக் போட்டியில் இன்றைக்கு முதல் பங்கு பரிசை பெறுகிறது, முதல் இடத்தில் இருக்கிறதுன்னு சொன்னால் எப்படி வீரர்களை உருவாக்குறாங்க. அதுபோல் சீனா பார்த்தீங்கன்னா கொரோனா அங்கே தான் உருவானுச்சுன்னு சொல்கிறோம் சொல்கிறான். கொரோனா பாதித்து மிகப்பெரிய பாதிப்பு சீனாவில். பார்த்தா ரெண்டாவது இடம். அழிக்கப்பட்டு மறு உருவாக்கம் பண்ண ஜப்பான் வந்து மூணாவது இடம் என்று சொன்னால் இந்தியாவுடைய நிலையை நினைக்கின்ற பொழுது வேதனையாக நினைப்பதா அல்லது சாதனையாக நினைப்பதா? ஆக இது ஆக மொத்தம் இதில் எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்கள் மீது எந்த தவறுமே கிடையாது. நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுடைய சிஸ்டம் சரியில்லை. இந்த ஆட்சி, நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சி ஜாதியாலும் மதத்தாலும் போதைப் பொருள்களாலும் ஆளப்பட்டிருக்கிற காரணத்தினால் உண்மையான உறுதியான வீரர்கள் மேலெழும்ப முடியவில்லை. ஆகவே சிஸ்டத்தை மாற்றணும். அந்த சிஸ்டத்தை மாற்றி போதைப் பொருள்களை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்கள் கிராமங்களில் இருக்கிறார்கள். அதுதான் மிக முக்கியம். இது கல்லணையை கட்டியிருக்கான ஆற்றல் இல்லாமையா கட்டணும்? போனால் புறநானூரில் வீரத்தினுடைய சிறப்பை போனாங்களே, பேசினாங்களே. முதல் நாள் தந்தையை அனுப்பினால் செத்து போயிட்டான் போர்க்களத்தில். இரண்டாவது நாள் மகனை அனுப்பினால் செத்து போயிட்டான். மூணாவது நாள் தன்னுடைய பிஞ்சு குழந்தையை சீவி ஆயுதங்களை கொடுத்து போருக்கு அனுப்புகிறார். அங்கே இருக்க போருக்கு போனவன் சில பேர் வந்து சொல்கிறான், உன் பிள்ளைய எங்கேயோ ஓடி போயிட்டான், ஆளை காணும் அப்படின்னு சொன்னபோது அந்த தாய் சபதம் இருக்கிறார், என்னுடைய மகன் புறமுதுகு காட்டி ஓடி இருந்தால் என்னுடைய மார்பு அவனுக்கு பால் கொடுத்த மார்பை நான் அழுத்து அறுத்து எறினேன் அப்படின்னு சொன்ன நாடு இந்த நாடு. அப்புறம் போய் போர்க்களத்தில் பார்க்குறாங்க, ஈக்கள் முச்சுவது போல் அம்புகளால் குத்தப்பட்டு காலு தான் தரையில் இருக்குது, சுற்றிலையும் அம்பு தடுக்கிக்கிட்டு இருக்கு, ஊனிக்கிட்டு இருக்கு. அந்தரத்தில் அப்படியே நிற்கிறான் அந்த குழந்தை, அந்த வீரன், அந்த சின்ன அந்த வீர மகன். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் பிறந்தவர்களுக்கு திறமை இல்லாமையா இருக்க முடியும்? வீரம் இல்லாமையா இருக்க முடியும்? எண்ணி பார்க்க வேண்டாமா? ஆட்சியாளர்களே, இந்த பதிவின் மூலம் உங்களை சொல்லிக்கொள்வதெல்லாம் என்னவென்று சொன்னால், ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, போதைப் பொருட்களெல்லாம் கடந்து ஒரு நல்ல வீரனை உருவாக்குங்கள், விளையாட்டு வீரனை உருவாக்குங்கள். அமெரிக்கா என்ன, ஜப்பான் என்ன, சீனா என்ன, இந்தியா முதலிடத்திற்கு வரும். இதையெல்லாம் என்றைக்கு இந்த இதெல்லாம் களையப்படுகிறதோ அன்றைக்குத்தான் நாடு நாடாக இருக்கும், இல்லை என்றால் இது சுடுகாடாக இருக்கும் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.